எண்பத்தஞ்சு ரூபாங்கிறப்ப இந்த மாதிரி பத்து பீஸ் பண்டலாக இருக்கும். எண்ணூற்றம்பது ரூபா வரும். ஒரு மாதிரி இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி டூ கே ஜென்ரேஷன் எல்லாமே வந்து நைட்டி போகிறோன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம நைட்டியை பார்த்துட்டு டூ கே ஜென்ரேஷனும் இன்றைக்கி வந்து நைட்டி கேட்குது. ஏன்னா அவங்க போட்டதை வச்சு இது எங்கே வாங்கினீங்க கேட்டு திருப்பி எகைன் வாங்குற அளவுக்கு இந்த ஐடி நவராத்திரி பூஜைக்கு வந்து ஒரு பேர் ஐநூறு பிட்டு ஆயிரம் பிட்டு நிறைய எடுத்துக்கலாம். நூறு பிட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். அதே சேம் பிரிண்டில் வரும், பியூர் காட்டனில். இதுவும் பத்து பத்து பீஸ் பேக்கிங். இந்த நாலு மாடலுமே அந்த விளக்கம் ஏற்றுங்கிறது நூறுரூவாங்கிறது ஸ்டார்டிங். பத்தொம்பது ரூபா, எண்பது ரூபா, எண்பது பாயிண்ட் வந்து பத்தொம்பது ரூபா. இது டூ பீஸில் இருக்கு. இதில் த்ரீ பீஸ்னால் பேண்ட் வரும். அது பைப்பிங் மாடல் இருக்குது. எலாஸ்டிக் மாடல் வந்து நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு. இந்த மாதிரி வந்துடும். நம்ம சைஸ் இது பண்ணும்போது பட்டர்ஃப்ளை மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூ பூ போட்டது முன்னாடி நல்ல லுக்னஸ் கிடைக்கும். இதை பார்த்தோன்னா நைட்டி யாரும் போட்டு போகிற மாதிரியே தெரியாது. ஹோல்சேல் ரேஞ்சில் இதை காமிச்சிருக்கேன். இது இருக்கிற ஷோரூம்ல ஆயிரம் ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும் அந்த ரேஞ்சில் உள்ள துணிகள். அந்த ஸ்லீவ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஏகப்பட்ட குவாலிட்டி, எல்லா குவாலிட்டி வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்பன் குவாலிட்டி. ஸ்பன் குவாலிட்டியில் ஸ்மோக்கிங் மாடல் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நைட்டிலையும் அம்பர்லாம் இருக்குது. இந்த ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதனால் நல்ல மூவிங், பெரிய சைஸ், நல்லா பாருங்கள் பிக் சைஸ். இதில் முப்பத்தி ரெண்டுலேருந்து ஸ்டார்டிங் சைஸ் இருக்குது. ஃபுல்லாக ஆரி ஒர்க் வச்சு. இது வந்து நைட்டியை போட்டு டாப் மாதிரி தெரியும், ஆனால் ஃபீடிங் இருக்கும். இதில் வந்து வெளியே ஜிப் இருக்குன்னு தெரியாது.
இன்விசிபிளா.
இந்த இருக்குது.
ம்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவா. நம்ம கடை பேர் வந்து sivasakthi cut piece centre. இது எங்கே இருக்குன்னா மதுரையில் விளக்குத்தூண் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதான் ஜவுளி கடை பஜார். அந்த விளக்குத்தூண் ரவுண்டானம், அதாவது காமராஜர் சிலை இருக்கும். காமராஜர் சிலை பின்னாடி வந்து ரவுண்டானம் நாலு தெரு நாலு சைடாக பிரியும். அதில் வந்து லெஃப்ட் சைடில் திரும்பினீங்கன்னா காமராஜர் சைடு பின்னாடி கூடி லெஃப்ட் சைடில் ஒரு வீதி கட்டாங்க. அந்த வீதியில் முன்னாடி வந்து அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துலேருந்து ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா பத்தாவது கடை நம்ம கடை. ரொம்ப தூரம் அலைய வேண்டியதில்லை, கீழேயே தான் முன்னாடியே தான் இருக்கும். அப்படி லெஃப்ட்டில் முன்னாடி வந்தீங்கன்னா பத்தாவது கடை நம்ம கடை, sivasakthi cut piece centre. நம்ம கடை வந்து ஒரு இருபத்தாறு வருஷமாக இந்த கடை வந்து நடத்திட்டு இருக்கோம். நம்ம வந்து நைட்டி ஐட்டம் மெட்டீரியல் துணியாக வாங்கி அதை தச்சு கொடுக்குறதுனால ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால ரேட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ கம்மியாக இருக்குமோ பண்ணிடுவோம். இதை தவிர நம்மகிட்ட ப்ளவுஸ் பீஸ், எல்லா ப்ளவுஸ் பீஸு எல்லாமே இருக்குது. ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்குது, நைட்டிகள் எல்லா நைட்டியுமே இருக்குது. அதாவது ஃபேன்சி நைட்டி, சாதா நைட்டி எல்லா நைட்டியுமே இருக்குது. அதே மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸும் நம்மகிட்ட நிறையா இருக்குது. பாவாடைகள், இன்ஸ்கர்ட்டுகள், மற்ற ஃபேன்சி ப்ளவுஸு இது மாதிரி எல்லாமே இருக்குது. போர்வை ரகங்கள், துண்டு ரகங்கள் இது எல்லாமே இருக்குது. இதோட விளக்கங்கள் ஃபுல்லாகவே இந்த வீடியோக்குள்ளே நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி தான் முதல் இது வந்து நைட்டி துணி. இந்த துணியை வந்து எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இந்த ரேட்டு. இது வந்து ஹோல்சேலில் மொத்தமாக எடுக்கணும். ஒரு பத்து பத்து பீஸ், அதாவது குறைஞ்சபட்சம் பத்து பத்து பீஸ் எடுக்கணும். இது இது வந்து விளக்கம்மி ஐட்டம். இது பாலிஷ் மிக்ஸ் ஐட்டம் தான். இந்த துணிங்கிறது பாலிஷ் மிக்ஸ் தான். இதுலேயே காட்டன் டைப்னா இந்த மாதிரி வரும். இது எல்லாமே காட்டன் நைட்டி, எல்லாமே நைட்டி துணி தான். ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதமாக வேறு வேறு இருக்கும். ஒரே ஒரு சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி வீடியோலாம் பெட்டர் பண்ணுறதா இருக்கும். வேணுங்கிற பீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது நைட்டிங்கிறது ஒரு சின்ன சாம்பிள் நைட்டி துணி இருக்குங்கிற காமிக்கிறதுக்கு மட்டும் தான் அதை காமிச்சிருக்கேன். இதை தவிர நம்மகிட்ட நைட்டி தச்ச நைட்டி நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வரும். இதுவும் பாலிஸ்டர் மிக்ஸ் ஐட்டம் தான்.
டல் காட்டன் சொல்லுவாங்க, அந்த ஐட்டத்தோட சேர்ந்தது. இது எல் சைஸ் வந்து எண்பத்தஞ்சு ரூபா வரும். இந்த ஐட்டம் ஸ்டார்டிங் ரேட் இதுதான். எண்பத்தஞ்சு ரூபாங்கிறப்ப இந்த மாதிரி பத்து பீஸ் பண்டலாக இருக்கும், எண்ணூற்றம்பது ரூபா வரும். இது யார் வந்து கேட்டாலும் நேரடியாகவோ இல்லை கொரியர்லையோ வாட்ஸ்அப்லையோ எப்படி கேட்டு இது பண்ணாலும் இந்த மாதிரி பத்து பீஸ், அதாவது ஓப்பன் பீஸ் ஃபோட்டோ செலெக்ஷன் கிடையாது. இந்த மாதிரி பத்து பீஸ் ரேண்டம் எடுத்துக்கலாம், எங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். நேராக வந்து கூட இந்த மாதிரி அனுப்பிச்சலாம். எல் சைஸ் எண்பத்தஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் இதில் வந்து எக்ஸ்எல் இருக்குது தொண்ணூறுரூவா, டபுள் எக்ஸ்எல் இருக்குது நூறுரூவா. இதுலேயே வந்து பைப்பிங் மாடல் இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி இது வந்து காட்டன் ஐட்டம் நூற்றி நாற்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஐட்டம். இது காட்டன் டபுள் எக்ஸ்எல். இந்த மாதிரி இதுவும் பத்து பத்து பீஸ் பேக்கிங். இதுலேயும் இந்த மாதிரி பத்து பீஸ் கேட்டால் தாராளமாக கொடுத்துருவோம். இதுக்கு ஃபோட்டோ தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து வைக்க முடியாது. இந்த மாதிரி பண்டலாக வேணும், ஏதாச்சும் ஒரு பண்டலாக அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக அனுப்ப ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி பத்து பீஸ் பண்டலாக தான் வரும். இதுலேயும் நம்ம முதல் மாதிரி தான் அந்த விளக்கம் ஐட்டம் பாலிஷ் மிக்ஸ் ஐட்டத்துலேயும் பைப்பிங் மாடல் உண்டு. இந்த மாதிரி காட்டன்லேயும் இதுக்கப்புறம் பைப்பிங் மாடல் இருக்குது. பைப்பிங் மாடலுங்கிறது நிறைய பேர் தெரியாது, அதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். பைப்பிங் மாடல் இந்த மாதிரி தான் காலர் டைப் வரும், ஜிப்பு வச்சுருக்கோம். இது ஒரு டைப்பு, அதிலேயே இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஜிப்பு பைப்பிங்கு, இது ஒரு மாடலு. இதுக்கடுத்து இது நெக்ஸ்ட் மாடல். இதுக்கடுத்து இது டைட்டானிக் போட் நெக்குன்னு சொல்லுவாங்க, இது டைட்டானிக் மாடல். இந்த நாலு மாடலுமே அந்த விளக்கம் ஏற்றுங்கிறது நூறுரூவாங்கிறது ஸ்டார்டிங்கு பாலிஷ் மிக்ஸ் ஐட்டம். காட்டனுங்கிறது நூற்றி நாற்பது ரூபாலேருந்து அதுக்கு மேலே உள்ள ஸ்டார்டிங் ரேட்டு தான் ஒன்றுனா வரும். நூற்றம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது இந்த ரேஞ்சில் வரும். ஒவ்வொன்றும் ஒன்று. இது வந்து பியூர் காட்டன் ஐட்டம். இதுக்கப்புறம் இந்த குஜ்ரி நைட்டின்னு சொல்லுவாங்க, இது எலாஸ்டிக் மாடலு. இதுலேயும் பைப்பிங் மாடல் இருக்குது. எலாஸ்டிக் மாடல் வந்து நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு. இந்த மாதிரி தான் பொம்மை போட்டிருக்கோம். இது வந்து ரெகுலராக என்றைக்கும் வருஷம்லாம் காலம்லாம் விற்கிற ஐட்டம், எப்பவுமே சூப்பராக இருக்கும். நல்லா கேரண்டியாக சூப்பராக இருக்கும். துணியும் நல்லாயிருக்கு. டார்க் கலர், இதில் மூணு கலர் ஷர்ட் தான் வரும். பத்து பத்து பீஸ் பேக்கிங் வரும். இந்த மாதிரி தான் இது எல்லாமே. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே ஹோல்சேல் இது பண்ணிக்கலாம். ரீட்டைல் வேணுங்கிற பத்து பத்து பீஸ் எடுத்தீங்கன்னா தாராளமாக ரீட்டைல் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இந்த மாதிரி fancy model, fancy neck model. இந்த ஃபேன்சி நெக்கு இதுக்கு அடுத்த ரேஞ்சு இது எல்லாமே வந்து இரநூறுவாய்க்கு மேலே வரும். இரநூறுவா இந்த ரேஞ்சில் வரும் ஹோல்சேலில். இதுவும் அப்படி தான் பத்து பத்து பீஸ் மினிமம் எடுத்தீங்கன்னா தாராளமாக வந்து பத்து பத்து பீஸ் செட்டாக எடுத்துக்கலாம். இதுலேயும் அந்த boat neck, fancy neck, இந்த மாதிரி காலர் டைப்பு, போட் நெக் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி பந்தேஜ், சுங்குடி டைப்பு, இது எல்லாமே இது கிடைக்கும். இது எல்லாமே இப்போ காமிச்சது எல்லாமே நான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேஞ்சில் இதை காமிச்சிருக்கேன். ஹோல்சேல் வியாபாரத்துக்கு வந்து அழகாக எடுத்து போய் நல்லபடியாக வச்சு அவங்க நல்ல ரேட்டுக்கு விற்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி தான் இந்த எம்ப்ராய்டரி டைப். எம்ப்ராய்டிங்கிறது இரநூறுவா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். சைஸு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இது உங்களுக்கு லைட் கலர் காமிக்கிறோன்னு நினைக்காதீங்க. இதில் டார்க் கலர் வேணால் டார்க் கலர் இருக்குது. சார்ட்டு தான் காமிச்ச ஒரு இதுக்காண்டி தான் சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். இதில் இருக்கும். இதே மாதிரி இதில் வந்து இது வந்து பாலிஷ் மிக்ஸ் ஐட்டம், இது வந்து காட்டன் ஐட்டம்.
எம்ப்ராய்டரி. இது பாக்ஸ் எம்ப்ராய்டிங் இருக்குது. இது நீல எம்ப்ராய்டு, இதில் பாக்ஸ் எம்ப்ராய்டு வேணால் பாக்ஸ் எம்ப்ராய்டிங் இருக்குது. எல்லா டைப்புமே நம்மகிட்ட எப்பயுமே ரெடியாக இருக்கும். ஃபுல் ஸ்டைக்கும் நல்லாவும் போ சூப்பராக ஃபேன்சியாகவும் போயிட்டுருக்கும். அப்போ இந்த காட்டன் துணி மட்டும் இல்லாமல் பனியன் கிளாத்து இதுவும் நிறைய இடத்துல நிறைய சைஸ் இருக்குது. இதில் வந்து எல் சைஸ்லேருந்து ஸ்டார்டிங். இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் காமிக்கிறது. இதில் வந்து L, X L, double X L, triple X L எல்லா சைஸுமே பனியன் கிளாத்துலேயும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து மெயின் அதான் எல்லா ஒரே குவாலிட்டியில் மட்டும் நம்ம வச்சுக்கிறதில்ல, என்னென்ன குவாலிட்டி இருக்கோ அத்தனை குவாலிட்டியுமே நம்மகிட்ட நைட்டி இருக்கும். காட்டன், மிக்ஸ் காட்டன், இந்த மாதிரி பனியன் கிளாத்து, அடுத்து spun quality, rayon quality, alpine quality, இந்த மாதிரி எல்லா குவாலிட்டியிலுமே நம்மக்கிட்ட நைட்டி இருக்கும். இது பாம்பே ஃபெசல், இது மாதிரி பாம்பே ஸ்டைலில் உள்ள இதில் பட்டன் வச்சு ஜிப்புக்கு பதில் இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க் வச்சு இந்த மாதிரி மாடல் கிடைக்கும். இதுவும் பார்க்க சூப்பராக இருக்கும். இதில் நிறைய டைப், நிறைய டிசைன், ஃபேன்சி டிசைன் நிறைய இருக்குது. ஏகப்பட்ட டிசைன்கள் நிறைய இருக்குது. இது ஒரு டாக்டர் டேஸ்ட்டு. நான் முதல்ல சொன்ன ஏகப்பட்ட குவாலிட்டி, எல்லா குவாலிட்டி வச்சுக்குவேன். இது வந்து ஸ்பன் குவாலிட்டி. ஸ்பன் குவாலிட்டியில் ஸ்மோக்கிங் மாடல், டபுள் ஸ்மோக்கிங் இந்த மாதிரி கேட்போம் நிறைய பேர். இது ஸ்பன் துணி, துணியை நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் நம்ம எல்லா மெட்டீரியலும் நம்ம எல்லாமே வச்சுருக்கோம். இப்போ இது காமிச்சது எல்லாமே ஹோல்சேலுக்கு அந்த ரேஞ்சுக்கு உள்ளது வந்து காமிச்சிருக்கேன். இப்போ நான் காமிக்க போகிறது எல்லாமே ஃபேன்சி மாடல். அதுக்கப்புறம் இந்த நைட்டிலே வந்து ஃபேன்சி, அதாவது டாப் மாதிரியே இருக்கும், குர்த்தி மாதிரி இருக்கும், பார்க்க வந்து அப்படியே தெரியும். அதான் இது வந்து ரேஞ்சு வந்து கூட வரும், இந்த மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், இதோட ஒருத்து வேலைகள் இதை பற்றி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ரேட்டையும் சொல்கிறேன். அப்புறம் வந்து ஏன் இது வேலை கூட வருது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து பப்பு கை, கையில் வந்து இந்த மாதிரி பப்பு இருக்கும். பப்பு கை வச்சது. மேலே செஸ்ட்டு மேலே வரையும் ஸ்மோக்கிங், கீழேயும் ஸ்மோக்கிங் வந்துடும். எந்த சைஸ் வேணால் உங்கள் சைஸ் எழுதிக்கலாம். இது பேக் பெல்ட் வரும், கீழே பிரில் வரும். இந்த மாதிரி வரும்போது இவ்வளோ ஒர்க்கு இந்த ஒர்க்கு பார்க்கும்போது உங்களுக்கே பார்க்க இது லாங் டைப், லாங் கவுன் மாதிரி தெரியும் பார்க்க போட்டிங்கன்னா. இந்த ரேஞ்ச் எல்லாமே இது வந்து முந்நூறுரூவாய்க்கு மேலே வரும். இப்போ நான் இனிமேல் காமிக்க போகிற எல்லாமே இந்த மாதிரி தான் ஃபேன்சியாக இருக்கும். ஃபேன்சி ரேஞ்சுங்கிறப்ப அது வந்து முந்நூறுரூவாய்க்கு மேலே வரும். இது ஒரு மாடல். அதுலேயே இந்த ஸ்மோக்கிங்லேயே வந்து இது ஒரு type stone wash quality. Stone wash குவாலிட்டியில் இதில் நிறைய குவாலிட்டி இருக்குது. குஜ்ரி குவாலிட்டிலையும் இருக்குது, ஸ்டோன் வாஷ் குவாலிட்டிலையும் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஸ்மோக்கிங் பார்க்க அப்படியே மெ மெயினாக இதை பார்க்கும்போது ஒரு கவுனு நல்ல லுக்னஸ் கிடைக்கும். இதை பார்த்தோன்னா நைட்டி யாரும் போட்டு போகிற மாதிரியே தெரியாது. ஒரு கவுன் போட்ட ஸ்டைலில் தான் அவங்க இருக்கும். அந்தளவுக்கு இது நல்லா போயிட்டுருக்கு. ஃபாஸ்ட்டாக நிறையா போயிட்டுருக்கு. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதே டைப்பில் வந்து ஆறு கலர், எட்டு கலர், பத்து கலர் இந்த மாதிரி இருக்குது. இந்த இதுலேயே சேம் இதில் நிறையா போயிட்டுருக்கு கலர்ஸ். இதில் வந்து லைட் ஷேடு வரும், டார்க் ஷேடு இருக்குது, ரெண்டாமே இருக்குது. இதுக்கப்புறம் இது வந்து அம்பர்லா நைட்டி. அம்பர்லாங்கிறது லாங் டாப்பில் மட்டும் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நைட்டிலையும் அம்பர்லா இருக்குது. இந்த மாதிரி கீழே பாருங்கள், நல்லா அகலமாக இருக்கும்.
பேக் பெல்ட் வரும். இதுவும் நல்லா சூப்பராக மூவிங் ஐட்டம். இது அம்பர்லாலேயே இன்னொன்று வந்து டபுள் பெல் ஸ்லீவ்னு சொல்லி இதுவும் குவாலிட்டி ஸ்பன் குவாலிட்டியில் போட்டது. முதல் காமிச்சது காட்டனில், இது ஸ்பன் குவாலிட்டியில். இதை பாருங்கள், ஸ்லீவ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸ்லீவ் ரெண்டு ஸ்லீவ் ஹேண்ட்லேயும் ஓவர்லாக் வந்துடும். நல்லா லுக்காக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்சி தான். இவ்வளோ ஃபேன்சி நைட்டி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி டூ கே ஜென்ரேஷன் எல்லாமே வந்து நைட்டி போகிறோன்னா யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம நைட்டியை பார்த்துட்டு டூ கே ஜென்ரேஷனும் இன்றைக்கி வந்து நைட்டி கேட்குது, ஆஹா இது பரவாயில்ல நல்லா இருக்கு, டாப் மாடல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நைட்டி போடுறவங்க விரும்புகிறாங்க. இதுவும் இப்போ நிறைய சீரியல்ஸில் இப்போ நிறைய பா நானே பார்த்துருக்கேன், நிறைய இதில் ஏகப்பட்ட சீரியலில் போட்டிருக்காங்க இந்த ஸ்டைல் நைட்டி. இது வந்து பார்க்க என்னடா இவ்வளோ அகலமாக இருக்கே, நமக்கு ரொம்ப பெருசாக இருக்கும் நினைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வந்துடும். நம்ம சைஸ் இது பண்ணும்போது பட்டர்ஃப்ளை மாதிரி ரெண்டு கையும் சுருங்கிடும். சுருங்கி அவங்க சைஸ் இந்த மாதிரி டைட் பண்ணிக்கலாம். இதுதான் இதோட இது மெயின். நல்ல மூவிங், ஃபாஸ்ட் மூவிங் எல்லா பக்கமும். இது யார் வேணால் போட்டுக்கலாம். L, X L, double X L, three X L இந்த மாதிரி உள்ளவங்க யார் வேணால் இந்த நைட்டியை தாராளமாக போட்டுக்கலாம்.
இதுக்கு பேர் என்னன்னா?
இது கப்தான் நைட்டின்னு சொல்லுவாங்க, பட்டர்ஃப்ளை நைட்டின்னு வச்சு சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு சைடுமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சைடு சொல்கிறாங்க. ஆனால் நார்த்தில் வந்து கப்தான் தான் சொல்லுவாங்க. அதே இதில் வந்து நான் எல்லா குவாலிட்டியும் வச்சுருக்கேன்னு சொல்கிற மாதிரி தான், அதே அதே ஸ்டைல் தான். ஆனால் இது வந்து பனியன் குவாலிட்டி. இந்த பனியன் குவாலிட்டி three X L four X L வரையுமே இருக்குது. ரொம்ப ஃபேட்டாக உள்ளவங்க கூட இது வேணுமே இந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு பெருசும் நம்மகிட்ட இருக்குது. இதில் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு we நெக்கில் இந்த மாதிரி வந்துடும். இதுவும் நல்லா லுக்காக இருக்கும். டபுள் சைடு ஓவர்லாக் எல்லாம் போட்டு நீட்டாக இருக்கும். இப்போ அதுலேயே வந்து பனியன் கிளாத்லேயே இன்னொன்று வந்து பெல் ஸ்லீவ். பெல் ஸ்லீவ் முதல் காமிச்சோம்ல, அந்த பெல் ஸ்லீவ் காட்டிலும் இது ஒரு டைப்பானது. பார்க்க எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்க, நீங்களே உங்களுக்கு தெரியும், வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதனால் நல்ல மூவிங். எல்லாம் நிறைய மெயினாக ஆர்டர் வாங்கினவங்களும் திருப்பி ரிப்பீட் ரிப்பீட் ஆர்டர் வந்து நிறைய. ஏன்னா அவங்க போட்டதை வச்சு இது எங்கே வாங்கினீங்க கேட்டு திருப்பி எகைன் வாங்குற அளவுக்கு இந்த டிசைன். இதில் வந்து பத்து கலர் மேட்சிங் நிறையா இருக்குது, அழகாக இருக்கும். டிசைன் நிறையா இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டைப் டிசைன். ரெண்டு டபுள் பெல் ஸ்லீவ் வந்துடும். இதுலேயும் பேக் பெல்ட் வந்துடும், கீழே அம்பர்லா வரும். இது ஜெய்ப்பூர் காட்டன் நைட்டி. இது பியூர் காட்டன். நிறைய பேர் இப்போ போடுறவங்க, அந்த கொஞ்சம் ஏஜ்டு இது பண்ணுற போகிறவங்க, நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக ரிச்சாக தெரியணுங்கிறவங்க இந்த மாதிரி துணி இன்றைக்கும் ரெகுலராக போயிட்டுருக்கு. இந்த ஜெய்ப்பூர் காட்டனுங்கிறது என்றைக்குமே போயிருக்கு, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக போயிட்டு தான் இருக்குது. ஆனால் எப்பயும் இதை வாங்கினவங்க இதுதான் வாங்குறாங்க. இதில் ஸ்டைல் நிறைய டிசைன்ஸு பேட்டர்ன்ஸு நிறைய மாறி மாறி வரனால இதை வந்து நிறைய விரும்பி வாங்குறாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த ஃபேன்சி நைட்லேயே வந்து இது ஒரு டைப்பு. இது வந்து இன்னர் டைப்பு, ஹவுஸ் கோட்டுன்னு சொல்லுவாங்க இதோட பேர். இது இன்னர் டைப்பு, இன்னர் ஸ்லீவு. இதை போட்டு மேலே ஹவுஸ் கோட் மேலே இந்த மாதிரி போட்டுக்குவாங்க. இதை போட்டு உள்ளே போட்டு இதை போட்டு மேலே போட்டு லாக் பண்ணும்போது சூப்பராக ஹவுஸ் கோட்டு டூ பீஸு. இது டூ பீஸில் இருக்குது. இதில் த்ரீ பீஸ்னால் பேண்ட் வரும். அது பேண்ட் த்ரீ பீஸ் உள்ளதும் இருக்குது. நான் எல்லாத்தையும் காமிச்சா நிறைய வீடியோ நிறைய போயிட்டு இருக்குங்க. எவ்வளோக்குள்ள ஷார்ட்டாக சிம்பிளாக காமிக்கணுமோ காமிச்சிருக்கேன். ஆனால் நிறையா வந்து நேராக வந்தீங்கன்னா நிறைய மாடல் நான் காமிக்க ரெடியாக இருக்கும். நிறைய ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா வீடியோவில் ஒரு சிலது கூட விட்டுருக்கோம் எங்களுக்கே தெரியாமல். இது அடுத்து வந்து ஷால் நைட்டி இந்த மாதிரி இருக்கும். ஷாலு இது வந்து நைட்டி, இது ஷாலு. சேம் கலர் சேம் பிரிண்டில் ஷால் வரும் வித் ஷால்.
அதே சேம் பிரிண்டில் வரும். பியூர் காட்டனில் நைட்டி. ஏன்னா ஷாலை போட்டு போகிறோம், வேறு வேறு ஷாலை வந்து டிசைன் பார்த்து மேட்ச் பார்த்து எடுத்துக்கிறதுக்கு நீ ஷாலோட நிறைய பேர் கேட்குறாங்க. அதுவும் தொழுவுறதுக்கு போகிற அந்த முஸ்லீம் வீட்டு இவங்க அவங்களும் கேட்குறாங்க. அதனால ஷால் நைட்டி வச்சுருக்கோம். குவாலிட்டி நல்ல குவாலிட்டி, ஃபைன் குவாலிட்டிலாம் வச்சுருக்கோம். சாதா குவாலிட்டி வைக்கல. இதே மாதிரி ஷால் நைட்லேயே வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டில் நம்மகிட்ட ஷால் நைட்டி இருக்குது. Full hand, half hand, three fourth கூட கிடையாது, ஃபுல் ஹேண்டில் வரும். இது பார்க்கும்போது இங்கே நம்ம லென்த்து பார்க்கும்போது கைக்கு ஃபுல் ஹேண்டு வரும். இந்த மாதிரி இருக்கும், நல்லா நீளத்தோட. இதுவும் அந்த மாதிரி தான், ஒரு டாப் போட்டு ஃபுல்லாக இது பண்ணி கவர் பண்ணுற மாதிரி போட்டு சேம் டைப்பில் பிரிண்டடு இது ஷால் இருக்குது. Cotton, pure cotton shawl, polyester mix கிடையாது, பியூர் காட்டன் ஷால் அட்டாச் பண்ணி வந்துடும். இது மாதிரி தான். இதுக்கு அடுத்து வந்து நம்மகிட்ட இருக்கிறதுலே விலை கூடின ஐட்டம், காஸ்ட்லி ஐட்டம் சொல்லுவோம். அதாவது அல்ஃபைன் குவாலிட்டின்னு சொல்லி குவாலிட்டிலே சூப்பரான ஃபைன் குவாலிட்டி. இது வீடியோ இந்த துணி பார்க்கும்போது தெரியும், இது வெயிட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோவுக்கு நல்ல திக்காக வெயிட்டாக கேட்பாங்க. அல்ஃபைன் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. இது இருக்குது. இதில் ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்குது. விலை கம்மியில் இருக்குது, விலை கூடுதல் இருக்குது. ஆனால் நல்லா ஃபாஸ்ட் மூவிங். இது இருக்கிற ஷோரூம்ல ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா வரும் அந்த ரேஞ்சில் உள்ள துணிகள். அந்த அளவுக்கு இது நல்ல துணி, சூப்பராக இருக்கும், நல்லா போயிட்டுருக்கு. இது இது நம்மகிட்ட எனி டைம் எப்பயுமே ஸ்டாக் இருக்கும், நிறைய ஸ்டாக் இருக்குது. அதே மாதிரி த்ரீ ஃபோர்த் நைட்டி முதல் சொன்னால இந்த ஃபுல் ஹேண்டு காமிச்சேன். இது த்ரீ ஃபோர்த்து. த்ரீ ஃபோர்த்தில் ஏகப்பட்ட மாடல் இருக்குது. இது டபுள் எக்ஸ்எல் இருக்குது, எக்ஸ் எக்ஸ்எல்லையும் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து த்ரீ ஃபோர்த் இருக்குது. பாக்கெட்டோட வந்துடும். இது இப்போ நைட்டி வந்து நான் பாக்கெட் மென்ஷன் பண்ணல. பாக்கெட்டுங்கிறது எப்பயுமே ரெகுலர் வரா எல்லாத்துக்குமே வரனால நம்ம அதை தனியாக சொல்லணுங்கிறது தேவையில்லை, எல்லாத்துக்குமே இருக்குது. அது நம்மகிட்ட இன்னொன்று வந்து சைஸும் வந்து எல்லா சைஸ்லையுமே நம்ம வச்சிருக்கனால இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் கொடுக்குற யூஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய சைஸு நல்லா பாருங்கள், big size. Four X L five X L கேட்குறவங்களுக்கு தாராளமாக இந்த நைட்டி வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு எல்லா பெரிய சைஸும் நம்மகிட்ட வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த ஐட்டத்தை தவிர இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல்ங்கிறப்ப இந்த உயரம் கூட அவங்களுக்கும் கேட்பாங்க, அவங்களுக்கும் உள்ள நைட்டி இருக்குது. இது அறுபது இன்ச்சு நைட்டி ஹைட்டு, என்னோட கூட ஹைட்டாக உள்ளவங்களுக்கு வேணுங்கிற எங்களுக்கு நைட்டி வேணுங்கிறப்ப அவங்களுக்கு இருக்குது. இதுலேயே ஃபீடிங் நைட்டி வேணாலும் இருக்குது. இதே அறுபஞ்சு உயரம் கொண்டது ஃபீடிங் நைட்டி வேணாலும் அதுவும் ரெடி டைம் எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பியூர், இதுவெல்லாம் காட்டன் தான், பியூர் காட்டன்லேயே இந்த ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி ஃபுல் ஓப்பன் நைட்டி, மேலேருந்து கீழே வரையும் பட்டன் இருக்கும். இது இந்த ஆஸ்பத்திரி இந்த மாதிரி தேவை கடை வச்சிருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படும். ஆஸ்பத்திரியில் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ரீட்டெயிலில் வேணாலும் இதை கொடுக்கலாம். இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரையும் பட்டன் இருக்கும். எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், அங்கேயே மட்டும் ஓப்பன் பண்ணி மருந்து போடுறதுக்கு யூஸாக இருக்குது. இந்த மாதிரி டைப்பு. இது காட்டனில் தான் இருக்குது, பாலிஸ்டில் இல்லை, பாலி காட்டனில் வந்து இருக்கும். மேலேருந்து கீழே வரையும் ஜிப்பு கிடையாது, இதுதான். அதே மாதிரி ஃபீடிங் நைட்டி நம்மகிட்ட இருக்குது. எல்லா டைப்புமே சும்மா ஒன்றே ஒன்று சாம்பிள் தான் காமிக்கிறோம் ஃபீடிங் டைப்பில். இதில் ஃபீடிங் டைப்பில் சைடு ஜிப்பு, ஸ்ட்ரைட் ஜிப்பு வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. இது சைடு ஜிப்பு.
இதுவும் ஃபீடிங் நைட்டி. இந்த ஃபீடிங் நைட்லேயே வந்து அம்பர்லா நைட்டியும் இருக்குது. இப்போ இந்த உள்ள டூ கே ஜென்ரேஷன் கொஞ்சம் விரும்பி நல்லா டாப் மாதிரி தெரியணும் அப்படிங்கிற மாதிரி இது வந்து நைட்டியே போட்டு டாப் மாதிரி தெரியும். ஆனால் ஃபீடிங் இருக்கும். இதில் வந்து வெளியே ஜிப் இருக்குன்னு தெரியாது.
இன்விசிபிளா.
இந்த இருக்குது உள்ள ஸ்ட்ரைட் ஜிப் தான்.
ம். ம்.
ஆனால் இது பார்க்க வெளியில் பார்க்கும்போது அது எதுவுமே தெரியாது, எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாமல் லுக்காக இருக்கும்.
அப்படியே டாப் மாதிரியே இருக்கு.
கீழே டாப் மாதிரியே தான் ஃபுல்லாக இருக்கும். கீழே பாருங்கள், ஃபுல்லாக அம்பர்லா இதுதான். இதுவும் ஃபீடிங் நைட்டியோட சேர்ந்தது தான். நைட் ட்ரெஸ் காமிக்கிறோம். அதாவது இப்போ உள்ள ஜென்ரேஷன் சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்து கேட்குறாங்க. இதில் வந்து இருபதாம் நம்பர்லேருந்து ஸ்டார்டிங் சைஸு. இந்த மாதிரி இது டாப்போட இது. இதுக்கு வந்து பேண்ட் இந்த மாதிரி வரும். பட்டியாலா பேண்ட்டும் இருக்கும், லெகின் பேண்ட்டும் வரும். டூ டைப்பாக. இது பட்டியாலா பேண்ட்டு. இது வந்து இருபதாம் நம்பர் ஸ்டார்டிங்லேருந்து L, X L, double X L, three X L வரையுமே இந்த நைட் ட்ரெஸ் இருக்குது. அதே மாதிரி இது நைட் ட்ரெஸ்லேயே வந்து இந்த மாதிரி காலர் டைப் இப்போ நிறைய போகுது. இது சின்ன பிள்ளைங்க காமிக்கிறேன், பெரியவங்களுக்கும் இருக்குது. இந்த மாதிரி காலர் வச்சு பட்டன் வச்சு ஃபுல் ஓப்பன் பைப்பிங் வச்சு ஒர்க்கோட இருக்கும். இது பேண்ட்டு, இது லெகின் பேண்ட்டு. இந்த மாதிரி இதுவும் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிட்டு இருக்குது. இதுவும் சைஸ் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா ஐட்டமே வந்து ஒன்று ரெண்டு ரீட்டைல் கேட்டாலும் நேரடியாக வந்தீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ ஃபோட்டோவில் தான் எங்கள்கிட்ட ஃபோட்டோ இருந்துச்சு. அந்த குறிப்பிட்ட டிசைன் எடுத்து பார்க்கும்போது அடுத்த தீபாவளி சீசனால் எங்களால் அந்தளவுக்கு ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருக்க முடியாது. பட் நேராக நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக எதுவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு பீஸ் தாராளமாக வாங்கிக்கலாம். அது இதுக்குள்ள ரேட்டு தான் வரும் ஒன்று ஒன்றுக்குங்கிறது. அதுக்காண்டி இந்த நூறுரூவா ஐட்டத்தை வந்து ஒரு பீஸ் கொடுங்கன்னு கேட்டால் அது மாதிரி வராது. ஏன்னா அது வந்து விளக்கு ஐட்டங்கிறது அது பத்து பத்து பீஸ் பண்டலாக தான் வந்து வரும். விலை கூடுனதில் நான் முந்நூறுவாய்க்கு மேலே சொன்னேன்ல, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது, முந்நூற்றி எண்பது, நானூறு இந்த மாதிரி ஃபேன்சி டைப். இதில் வந்து ஒன்று ரெண்டு வேணாலும் தாராளமாக நேரடியாக வந்து எடுத்துக்கலாம். இது அந்த இது வந்து நைட் ட்ரெஸ் தான். நைட் ட்ரெஸ்லேயே காலர் டைப்பு, அல்ஃபைன் குவாலிட்டி. நம்ம எல்லா துணியிலுமே எல்லா குவாலிட்டிலையுமே வச்சுருக்கோங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட ரெடிமேட் ப்ளவுஸும் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து எப்படின்னா எல்லா சைஸ்லையுமே இருக்கும். எல் சைஸு இது முப்பத்தி ரெண்டுலேருந்து ஸ்டார்டிங் சைஸு. இல்லை ஃப்ரீ சைஸ் வேணாலும் ஃப்ரீ சைஸும் இருக்கும். இது வந்து ஃப்ரீ சைஸ், ஓவர்லாக்கு, பேடடு எல்லாமே வந்துடும். குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். எல்லாமே லைனிங் போட்டு தைச்சது, ஃபைனாக இருக்கும். இது ப்ளைன்லேயும் இருக்குது. இது பேக் பின்னாடி கயிறை கட்டுறது. இது மாதிரி ப்ளைனில் இருக்குது. டிசைன்ஸும் இருக்குது ஃபுல்லாகவே. இது ஒன்று சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம். நிறைய மாடல் இருக்கனால எல்லாத்தையும் காமிக்க முடியல. இந்த மாதிரி இது வந்து ஜக்கார்டு டிசைனு, ஜக்கார்ட்லேயே பூ போட்டது இந்த மாதிரி நிறைய டைப்பில் இருக்குது. இது ஒரு டைப்பு. இதை தவிர ஆரி ஒர்க் டைப். இது ஆரி ஒர்க். இது வந்து ஃப்ரீ சைஸ்னால் ரெண்டு இன்ச்சு கூட இருக்கும், ரெண்டு இன்ச்சு குறைச்சும் வச்சு தைச்சிக்கலாம். குறிப்பிட்டதில் வந்து இது வந்து நாற்பத்தி ரெண்டு பெரிய சைஸு. இதில் முப்பத்தி ரெண்டுலேருந்து ஸ்டார்டிங் சைஸ் இருக்குது. ஃபுல்லாக ஆரி ஒர்க் வச்சு எல்லாமே இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும். துணியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்கும் ரொம்ப பக்காவாக இருக்கும். இதெல்லாம் வந்து சேம் டு சேம் கலர் போட்டு நூலில் வந்து ஓவர்லாக் போட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பும் இருக்கும்.
சைஸை வந்து பிரித்து விட்டுக்கலாம், சுருக்கி வச்சுக்கலாம், எல்லா சைடுமே இருக்கும். பேடடோடு வந்துடும். பேடட் வேணால் ரிமூவபிள் தான். ஏன்னா இந்த சைடு சைடு ஜாஸ்தி விரும்ப மாட்டாங்க. பேடட் வேணாம்னாலும் பேடட் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணி போட்டுக்கலாம். இது பேக் சைடு பார்த்துங்க, ஃப்ரண்ட் சைடு பார்த்துங்க. இது பேக், இது ஃப்ரண்ட்டு. இது தவிர நம்மகிட்ட ப்ளவுஸ் பீஸு ஃபுல்லாக இருக்குது. எல்லா ஐட்டமும் ஏகப்பட்ட ஐட்டம் ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. இது லைனிங் பீஸு பத்தொம்பது ரூபா, எண்பது ரூபா, எண்பது பாயிண்ட் வந்து பத்தொம்பது ரூபா. ஒரு மீட்ரு வந்து இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி நாலு ரூபா, இருபத்தஞ்சி இந்த ரேஞ்சில் இருக்கும். ஃபுல் பீஸ் வேணாலும் ஃபுல் பீஸ் இருக்குது நம்மக்கிட்ட எல்லாமே. இது வந்து இந்த மாதிரி ஐம்பது பீஸ் பண்டல் வரும் பேக்கிங். இந்த பண்டலாக தான் இதை எடுக்கணும். இல்லை ஒரு பாதி இருபத்தஞ்சி பீஸ் வேணாலும் கேட்டாலும் அதில் கொடுக்கலாம். அது தவிர ப்ளவுஸ் பீஸ், இது வந்து ப்ளவுஸ் பீஸு ஜம் ஜம் குவாலிட்டி எண்பது பாயிண்ட் முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஆரம்ப விலை. இதில் இந்த இப்போ அடுத்து வந்து நமக்கு நவராத்திரி பூஜைக்கு வந்து கொலு வைப்பாங்க. அதுக்கு ப்ளவுஸ் பிட்டு கொடுக்குற பழக்கம் நிறையா இருக்குது. அதில் நிறைய பேர் ஐநூறு பிட்டு ஆயிரம் பிட்டு நிறைய எடுத்துருக்காங்க. நூறு பிட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், ஐம்பது பிட்டு வேணாலும் இந்த மாதிரி பேக்கிங்காக உள்ளது ஐம்பது பீஸ் பேக்கிங் வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து ஹோல்சேல் ரேட்லேருந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு கம்பெனி. இதுக்கப்புறம் பிடி கம்பெனின்னு சொல்லி இது இதுதான் ரொம்ப டூ பை டூ ஃபுல் ஆயிலில் வந்து ரொம்ப ஃபேமஸான கம்பெனி. நிறைய பேருக்கு இதில் ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குது. இது ஒரு சாம்பிள் மட்டும் தான் ஒன்று ஒன்று காமிச்சிருக்கேன். இதை தவிர இதில் ஃபேன்சி ப்ளவுஸு, ஜாஸ்மின் ப்ளவுஸ்ன்னு சொல்லுவாங்க, சில்க் காட்டனு. இது ஒரு மீட்ரு முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஆரம்ப விலை. இந்த மாதிரி இருபத்தஞ்சி பீஸ் பேண்டால் வரும். இது இந்த கொழு கொடுக்குறவங்களுக்கு தாராளமாக இதை வாங்கிட்டு கொண்டு போய் அழகாக இதை கொடுக்கலாம். இருபத்தஞ்சி பீஸ். இது எப்பயும் ஐநூறு பீட்டு ஆயிரம் பீட்டு வேணாலும் நம்மகிட்ட ஃபுல் ஸ்டாக்கு எப்பயுமே இருக்கும். அதே மாதிரி இந்த டிசைன்லேயே வந்து ஜக்கார்டு டிசைன், இது ஜக்கார்டு டிசைனு கவரில் போட்டிருக்கனால உங்களுக்கு பார்க்க அப்படி கொஞ்சம் இதாக தெரியும். கவர் விட்டு எடுத்துகிட்டு நல்லா ஷைனிங்கு பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு மீட்ரு இது ஜக்கார்டு டிசைனு. இதில் கலம்கரி ப்ளவுஸ், இப்போ நிறைய கலம்கரி ப்ளவுஸ் நிறைய வருது. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூ பூ போட்டது முன்னாடி வந்து இப்போ ஃபிகர் போட்டு இப்போ அந்த இது மாதிரி போட்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரி தான் நிறைய வருது, நிறைய போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. ஒரு மீட்ரு காட்டனில் பியூர் காட்டனில் இருக்குது. இருபத்தஞ்சி பீஸ் இருக்குது. பத்து பீஸ் வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இதை தவிர ஃபேன்சி ப்ளவுஸ்லேயும் நம்மகிட்ட நிறைய ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்குது. இப்போ சொன்னால் ஆரி ஒர்க்கு இப்போ ரெடிமேடில் காமிச்சேன். இது வந்து துணி துணியாக வேணால் போய் நீங்கள் போய் தைச்சிக்கலாம் தான் தாராளமாக தைச்சிக்கலாம். இந்த மாதிரி லுக்காக இருக்கும். ஃபோட்டோஸ் இந்த மாதிரி மாடல், இதே சேம் மாடல் தான் இது இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் இருக்குது ஏகப்பட்ட. இதில் மொத்தம் நூற்றம்பது டிசைன் வரையுமே நம்ம இதில் ரெடியாக இருக்கும். எப்பவுமே வீடியோவில் காமிக்கிறவங்க அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ஒன்றுக்கும் இது இருக்கும். இந்த மாடல் வந்து கரண்ட் மாடல் அதே சேம் தான் டிசைன். இதில் இதில் ஏகப்பட்ட டிசைன், நிறைய டிசைன் இருக்குது. இந்த மாதிரி அது ஜிகுது. இது காப்பர் டிசைன், காப்பரில் ஆரி ஒர்க் போட்டது. இந்த மாதிரி படங்களோடு இருக்கும். காட்டன்லேயே ஜக்கார்டு, இதுவும் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவிங்க. பியூர் காட்டன் இந்த மாதிரி ஜக்கார்டு.
இது எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். நிறைய இன்னும் டிசைன் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட டிசைன் நிறையா இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் பீஸ். இது ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஐட்டம் ரகங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் அந்த ப்ளவுஸில் ஆரி ஒர்க் ப்ளவுஸில் டிசைன் ப்ளவுஸில் இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பண்டல் ஒவ்வொரு டிசைன் தான். ஒரு பேக்கிங்க்கு ஒவ்வொரு டிசைன் மாறிடும். கிட்டத்தட்ட அதான் சொன்னேன், நூற்றம்பது டிசைன் மொத்தம் வரும். ஏன்னா ஒரு ரோவுக்கு அஞ்சு அஞ்சு வச்சாலும் கிட்டத்தட்ட ஏகப்பட்டது இருக்குது. ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு மாறும். இதில் வந்து பன்னெண்டு கலர் இருக்கும் இந்த டிசைனில், இந்த கலரில் ஒரு பன்னெண்டு பீஸு, இந்த மாதிரி டிசைன்ஸு எல்லாமே ஃபேன்சி தான். ஒன்று ஒன்றும் கைக்கு மட்டும் உள்ளது இருக்குது, உடம்பு முழுசும் உள்ளது இருக்குது. உடம்பு முழுசும் கவர் பண்ணுற மாதிரி ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. இல்லை கைக்கு மட்டும் வேணுங்கிறப்ப இருக்கும், கழுத்துக்கு உள்ள டிசைனு இந்த மாதிரி ஏகப்பட்டது இதில் வந்து ஃபுல்லாக இருக்கும். டிசைன் அத்தனையுமே ஃபேன்சி தான், அவ்வளோ லுக்காக இருக்கும். எப்போயுமே ஃபுல் ஸ்டாக் இருக்கும். ரெடிமேட் ப்ளவுஸில் இந்த இது ஃபுல்லாகவே இருக்கும். இந்த ப்ளைனு டிசைனு, ஜக்கார்ட் டிசைனு, இது மாதிரி ஷைனிங் உள்ளது, சாட்டின் குவாலிட்டி, ஜக்கார்டு, இது மாதிரி சிக்கு டிசைன், ஒயிட் வேஸ்ட் வேணால் ஒயிட் டேஸ்ட்டு, இதில் கலர் டேஸ்ட்டு, இது எல்லாமே இருக்கும். எல்லாமே இது இருக்கும். இது மாதிரி இது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ரெடிமேடில் இதுலேயும் ஃபுல்லாகவே எல்லா சைஸும் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். ஃபுல்லாகவே அது இதுதான் ஃபுல் டைம் ஃபுல் டிசைன்ஸு இருக்கும். இதுலேயும் கைழுத்து க கவரு எல்லாத்தையுமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும் டிசைன்ஸ். பாவாடை ரகங்களும் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து அறுபத்தஞ்சி ரூபா சிவாஜி பாவாடைங்கிறது அறுபத்தஞ்சி ரூபா வந்து ஸ்டார்டிங் ரேட்டு. இந்த மாதிரி இருபத்தஞ்சி பீஸ் பண்டல் வரும், பண்டலாக எடுக்கணும். இது இதில் வந்து ஃபுல் ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். இதெல்லாம் கம்மி விலை கூடுனது எல்லாமே. இதில் பாவாடை ரகங்கள் ஏகப்பட்ட இருக்குது. இந்த மாதிரி பெரிய எம்ப்ராய்டரி வேணாலும் பெரிய எம்ப்ராய்டரி, பெரிய எம்ப்ராய்டரி இருக்குது, சின்ன எம்ப்ராய்டரி எல்லாமே இருக்கும். குவாலிட்டி வரையாக இதுலேயும் எல்லா சைஸுமே இருக்குது. எட்டு பாட்டு பத்து பாட்டு வரையுமே இருக்குது. எல்லா சைஸுமே இந்த இது வச்சுக்கோம். இதை தவிர இப்போ நம்மகிட்ட ஷேஃபியர் இப்போ நிறைய மூவிங் ஆகிறது வந்து ஷேஃபியர் ஐட்டம் தான். இந்த மாதிரி ஷேஃபியர் இருக்குது. இதில் ஃபிஸ்கட் வேணாலும் ஃபிஸ்கட் உள்ளதுக்கு, நார்மல் டைப் வேணாலும் நார்மல் டைப் இருக்குது. ஷேஃபியர் இதுலேயும் கலர் கிட்டத்தட்ட நூற்றம்பது கலர் வரும். எப்பயுமே ஃபுல் ஸ்டாக் இருக்கும். கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே இருக்கும். இதுலேயும் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ்லுமே கிடைக்கும். அடுத்து நம்மளோட துண்டு ரகங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நாலு துண்டு வரும், நூற்றி இருபது ரூபா நாலு துண்டு. மடிங்கிற ஒரு மடிங்கிற நூற்றி இருபது ரூபா வரும். அது நாலு துண்டு, ஒரு துண்டு முப்பது ரூபா காஸ்டிங் வரும். இது மாதிரி இதில் ஐநூறு துண்டு ஆயிரம் துண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பண்டல் பண்டல் கட்டுக்கட்டாக இருக்கும். எனி டைம் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கும், தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட அடுத்து போர்வை ரகங்களும் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஜோடி போர்வை இப்போ ஏன்னா அடுத்து குளிர்காலம் வருது, அதனால் போர்வை நிறையா இதாகும், சேல்ஸ் ஆகும். இப்போ நிறைய தேவைப்படும் கடை வியாபாரிகளுக்கும். இது ரெண்டு போர்வை இரநூத்தம்பது ரூபா, ஜோடி இரநூத்தம்பது ரூபா.
நல்லா அகலமாக இருக்கு.
ஆமாம், நல்லா அகலம், நல்லா ஹைட்டு நல்லா இருக்கும். இது வச்சு பார்த்தீங்கன்னா என் ஹைட்டை விட நல்லா கூட இருக்கும், அந்தளவுக்கு பெருசாக இருக்கும்.
ம்.
ரெண்டு போர்வை இரநூத்தம்பது ரூபா. இது வந்து நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக ரெண்டு ஜோடி கேட்டால் கூட தாராளமாக கொடுக்க ரெடியாக தான் இருக்கும். நேரடியாக வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை கொரியரில் வாங்க அனுப்பிச்சாலும் அனுப்ப சொன்னாலும் அனுப்பிச்சிடலாம். ஆனால் ஃபோட்டோஸு இந்த கலர்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணாமல் நீங்கள் ரெண்டு ஃபோட்டோ சொன்னீங்கன்னா தாராளமாக ஃபோட்டோ இருக்கு. இது கோவிந்தராஜ் போர்வைன்னு சொல்லுவாங்க, ஜக்கார்டு போர்வை. இதுவும் நல்லா பெருசாக இருக்கும். இது ஒரு போர்வை இரநூத்தம்பது ரூபா. இந்த ரேஞ்சிலேருந்து ஆரம்பம்.
இதுலேயும் நிறைய குவாலிட்டி இருக்குது. இது மாதிரி தான் இது எல்லாமே பண்டல்ஸு இந்த மாதிரி இருக்குது. வேணுங்கிற பீஸ் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் காமிச்சது வந்து எல்லாத்தையும் ஓரளவு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன், ஓரளவு காமிச்சிருக்கேன். இதில் டிசைன்ஸு இதை தவிர நிறைய டிசைன்ஸ். ஏன்னா இப்போ தான் வந்து தீபாவளி சீசன் வந்திருக்கு, ஓரளவு எல்லா சரக்குமே வந்திருக்கு, காமிச்சிருக்கோம். இன்னும் டிசைன் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும், ஒவ்வொருத்தரையும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வரும்போது வாங்க, நேரடியாக வந்து எடுத்தீங்கன்னா எவ்வளோக்கெவ்வளோ உங்களுக்கு துணியும் நல்லா பார்த்துருக்கலாம், உங்களுக்கு டிசைனும் பார்த்து விருப்பப்பட்டதை நீங்கள் வாங்கலாம். சப்போஸ் உங்களால் வர முடியாத சொன்னால் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எடுக்கிறாங்க, தாராளம் வீடியோ காலில் வாங்க, உங்களுக்கு டிசைன்ஸ் காமிக்கிறோம், அதை வந்து பிடிச்சி வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கம்மியாக உள்ளவங்களுக்கு இப்போ தீபாவளி சீசனால் வாட்ஸ்அப்பில் எங்களால் அவ்வளோ தூரம் வர முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணி சொல்லுவோம். வாட்ஸ்அப்லையும் கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். ஆனால் பட் இந்த ஒன்று ரெண்டு பீஸ் செலக்ட் பண்ணி எடுக்கிற மட்டும் முடியாது. மற்றபடி நீங்கள் பத்து பீஸ் பண்ணுற ரேண்டமாக போடுங்க, இந்த மாதிரி ஒரு பத்து பீஸ் போதும் நீங்களா போட்டு விடுங்க அப்படின்னு தாராளமாக டார்க் கலர் மட்டும் வேணும்னு சொல்லி டார்க் கலராக நாங்கள் போட்டுவிடுவோம். அந்த மாதிரி எல்லாம் தெளிவாக போட்டு எவ்வளோ நல்லா முடியுமோ உங்களை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் திருப்திப்படுத்துவோம். நேரடியாக வந்து எடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது வந்து டெக்ஸ்டைல் ஜவுளி பஜாருங்கிறப்ப என் கடையில் இல்லைன்னா இன்னொரு கடை கூட நீங்கள் எடுத்து போகலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நீங்கள் இந்த ஏரியா வந்து தனியப்பட்டு நம்ம ஒதுங்கின ஏரியா கிடையாது. டெக்ஸ்டைல் பஜார் மெயின் பஜார் தான். விளக்கு தூணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும் டெக்ஸ்டைல், அது பக்கத்துலேயே நம்ம இது. அதனால சுற்றி பஜார் இருக்கிறனால நீங்கள் தாராளமாக வந்து நல்லா செலக்ட் பண்ணி நம்ம கடையில் வந்து டிசைன் தெளிவாக பார்த்து வாங்கிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எவ்வளோக்குள்ள ரேட் கம்மியாக தரணுமோ அவ்வளோக்குள்ள கம்மியாக தரோம். உங்களோட ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு தருமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.